அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். இன்று 21/6/2024 வெள்ளிக்கிழமை. இன்று காலை 11 மணி அளவிலே திருமங்கலத்திலே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே சங்க நிறுவனர் அமரர் நாராயணராவ் அவர்களின் நினைவு நாள் விழா மற்றும் திருமங்கலம் ஆதார கிளையின் செயற்குழு கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட 50 பேர் மெம்பர்கள், ஆஃபீஸ் பேரர்ஸ் மெம்பர்கள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 50 பேர் இந்த அற்புதமான விழாவிலே பங்கு பெற்றார்கள். அதிலே இந்த களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது நிறைய பேர் சந்தேகம் கேட்டாங்க. மாவட்ட தலைவர் திரு Ramanujam சிறப்பு அழைப்பாளராக அவர் சில விவரங்களை சொல்லி கொண்டிருந்த பொழுதே, sir MG Murugesan retired superintendent of police திருமங்கலத்தில் இருக்கார் சார், அவர் இந்த களஞ்சியம் ஆப் சம்பந்தமாக தேவைப்பட்டவங்களுக்கு அவங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் அதை டவுன்லோட் பண்ணி இயக்கி காண்பித்திருக்கிறார். இங்கே 1-2 பேருக்கு அவரே செய்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அவர் உடனே, ஆமாம் சார், நான் வந்து இந்த களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்கிறேன், கேட்குறவங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தாங்கன்னா அதில் அதை எப்படி டவுன்லோட் பண்ணி நம்மளோட டீட்டெயில்ஸ், பென்ஷன் வாங்குகிற டீட்டெயில்ஸ் பூரா அதில் எப்படி நம்மளே பார்த்துக்கிறது என்ற விவரத்தினை நான் தெரிவித்து வருகிறேன் என்று சொன்னார். வேறு யாருக்கும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் திரு MG முருகேசன் அவர்கள் ரிட்டையர்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் திருமங்கலத்தில் இருக்கிறார். அவரது தொடர்பு எண் 94443473936. மீண்டும் சொல்லலாம், 9443473936. இதுதான் அவரது மொபைல் ஃபோன் எண். அவர் எப்படி இந்த களஞ்சியம் 2.0 ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்மளோட டீட்டெயில்ஸை நம்ம மொபைலில் பார்த்துக்கிறதுங்கிறத பற்றி ஒரு மினி பேட்டியும் அளித்திருக்கிறார். அது தவிர திருமங்கலத்தில் நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா, இல்லை அவரை நேரில் சந்தித்தீர்கள் என்றால், அவர் இது பற்றி களஞ்சியம் ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் ஃபோனில் வச்சுக்கிறது, உங்களோட பென்ஷன் டீட்டெயில்ஸை எப்படி பார்த்துக்கிறது என்ற விவரங்களை அளிப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்பதனை அவர் நேரடியாக தெரிவித்தார். இந்த தகவல் திருமங்கலத்திலே வாழும் மற்ற வேறு யாரானும் சரி தான், தமிழ்நாட்டிலையும் சரி மதுரை மாவட்டத்திலையும் சரி, யாரானாலும் சாரை கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவர் களஞ்சியம் ஆப்பை, ஏன்னாட்டா சிலர் வந்து களஞ்சியம் ஆப்பு டவுன்லோட் பண்ணுறதுலே சிரமம் இருக்குது ஸ்மார்ட் ஃபோனில் என்று பலர் ஒரு ஆதங்கத்தை தெரிவித்தார்கள். சார் வந்து இலகுவாக செய்யும் முறையையும் அவர் தெரிவித்தார். அதனால் திரு MG.முருகேசன் அவர்கள், ரிட்டையர்ட் சூப்பரண்டா போலீஸ், திருமங்கலத்தில் இருப்பவரை நீங்கள் தொடர்பு கொண்டால் அவர் எந்நேரமும் இது பற்றி விளக்குவதற்கு தயாராக உள்ளார் என்பதுதான் செய்தி. இந்த செய்தியை அனைவருக்கும் மதுரை மாவட்டத்தில் இருக்கும் ஓய்வு பெற்ற அலுவலகத்திலே அங்கத்தினராக இருக்கும் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்ற விதத்திலே இந்த செய்தி காணொலி வாயிலாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைவரும், அதாவது இதுவரைக்கும் களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ண முடியாதவங்க சார்ட்டை இலகுவாக அதனை தெரிந்து கொண்டு தங்களது ஸ்மார்ட் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். தங்களை பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். பென்ஷன் சம்பந்தமான எல்லா விவரங்களும் அதில் இருக்குது என்பதை தெரிவித்து அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.